ஒரு துறவியிடம், ஐயா, நான் துன்பச் சிறையில் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறேன் என்றான் ஒருவன். என்ன காரணம் என்று கேட்டார் அந்த துறவி. மற்றவர்கள் எனக்கு துன்பம் கொடுக்கிறார்கள் என்றான் அவன். உனக்கு துன்பம் கொடுப்பது உன்னுடைய மனம்தான் என்றார் அந்த துறவி. அப்படியா சொல்கிறீர்கள்? ஆமாம் என்றார் துறவி. அப்படியானால் துன்பத்திலிருந்து விடுபட என்ன வழி என்றான். மனதை புரிந்து கொள், அது போதும் என்றார் துறவி. எப்படி புரிந்து கொள்வது என்றான் அவன். இந்த கதையை கேள் என்று துறவி கூறினார். ஆசையாக ஒரு பூனையை வளர்த்தார் ஒருவர். அந்த பூனை ஒரு நாள் எலியை பிடித்து கவ்விக்கொண்டு வந்தது. அவருக்கு அது மகிழ்ச்சியாக இருந்தது. மறுநாள் அந்த பூனை அவர் ஆசையாக வளர்த்த ஒரு கிளியை கவ்விக்கொண்டு வந்தது. அவருக்கு அது அதிர்ச்சியாக இருந்தது. இன்னொரு நாள் அந்த பூனை எங்கேயோ சென்று காட்டிலிருந்து ஒரு குருவியை பிடித்து கவ்விக்கொண்டு வந்தது. இப்போது அவர் மகிழவும் இல்லை, வருந்தவும் இல்லை. எதையாவது பிடிப்பது பூனையின் இயல்பு என்பதை புரிந்து கொள்ள அவருக்கு கொஞ்ச காலம் ஆயிற்று. தனக்கு பிடிக்காத எலியை பிடிக்கிற போது இன்பம், தனக்கு பிடித்தமான கிளியை பிடிக்கிற போது துன்பம், தனக்கு சம்பந்தமே இல்லாத குருவியை பிடிக்கிற போது இன்பமும் இல்லை, துன்பமும் இல்லை என்று அவர் கதையை கூறி முடித்தார். இவன் சிந்திக்கத் தொடங்கினான். துன்பச் சிறையின் கதவுகள் திறக்கப்படுகிற ஓசை அவன் செவிகளில் விழுந்தது. மனதை புரிந்து கொள்கிறவர்களே மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். நாம் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் எந்த ஒரு செயலையும் முழு கவனத்துடன் ஒருங்கிணைந்த மனதுடன் ஈடுபட வேண்டும். மனதை ஒருமுகப்படுத்தும் போது நாம் எடுத்த காரியத்தை சிறப்புடன் முடித்து வெற்றி வாகை சூடலாம். மற்றும் நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் மூளைக்கு தொடர்புடையது. எனவே மன அழுத்தத்துடன் எந்த ஒரு செயலை செய்தாலும் அது தோல்வியில்தான் முடியும்.